பிடிச்சவங்களை உங்கள் வசப்படுத்தணுமா? நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை மட்டும் கேட்குற மாதிரி பண்ணணுமா? அதுவும் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஃபோட்டோ சில பேர்கிட்ட இருக்க மாட்டேங்குது, பெயர் மட்டும் வச்சு பண்ணுறது எப்படி? ஏன்னா ஃபோட்டோ இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். பெயர் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாரி பூஜையை மாற்றி பண்ணி வர வச்சிடலாம், சரிங்களா? அட்ராக்ட் பண்ணிடலாம். ஏன்னா இது முட்டாள்தனமான மூட நம்பிக்கை மூலயமா நம்ம பண்ணுறது இல்லைங்க, மோகனவசியம் மூலயமாக பண்ணுறது. இதில் என்னன்னு ஒன்று ரீசன் கேட்டிங்கனாக்கா, வசியம்னா என்னன்றதையும் சொல்லிடுறேன். வசியம்ன்றது ஒன்றும் கிடையாதுங்க, உங்கள் ஞாபகங்களை உங்களுக்குள்ளே தூண்டி விடுறது தாங்க, சரிங்களா? அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். அதனால் இவங்க விட்டு போயிட்டாங்க, இவங்க விட்டு போகிறாங்க அப்படின்ட்டு வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, சரிங்களா? வாழ போகிறது ஒரு முறை தான், எல்லாத்துக்கும் வழின்றது இருக்குது, சரிங்களா? ஈஸியாக முடிச்சிடலாம். மாந்திரிகத்தில் வந்து மோகன வசியம்ன்றது வந்து ரொம்ப சீக்கிரமாக வேலை செய்யக்கூடியது, சரிங்களா? உங்கள் ஃபோட்டோ அப்படின்னா பேர் இருந்தாலே போதும். அடங்காதவங்களாக இருந்தாலும் சரி, அடக்கி உங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை மட்டும் கேட்குற மாதிரி பண்ணிடலாம். எக்கச்சக்க பேர் கால் பண்ணுறீங்க, கால் எடுக்கலைனாக்கா வாட்ஸ்அப் வாங்க. நல்லது.